வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணி ரம்யா திருமணத்திற்கு முந்தைய நாள் விக்ரமன் குடும்பத்தில் எல்லோரும் திருமண மண்டபத்தில் இருந்தார்கள். அவர்களை தொடர்ந்து பரணியின் குடும்பமும் முக்கியமான உறவினர்களும் திருமண மண்டபத்திற்கு வந்துவிட அன்று நடக்கவிருக்கும் சடங்குக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. விக்ரமும் சக்தியும் நிற்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தனர். நான் இப்போ சென்னையில லோட்டஸ் மஹால்ல சாயங்காலம் நடக்க போற பரணி ரம்யா ரிசப்ஷன் ஏற்பாடுகளை பார்த்துட்டு இருக்கேன். உனக்காக தான் வெயிட்டிங். மேடம் எப்போ இங்க வர போறீங்க என்று அவன் கேட்க, விக்ரமும் பரணியும் என்னை ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு கல்யாணத்தில் பிஸி ஆயிட்டாங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு பியூட்டி பார்லர் போய் ரெடி ஆயிட்டு வர்றதுக்குள்ள மணி அஞ்சுக்கு மேலே ஆயிடும் என்று அவள் சலிப்பாக சொல்ல, நீ எதுக்கு பியூட்டி பார்லர் போகணும், நீதான் இயற்கையிலேயே அழகாச்சே என்றான் சக்தி. இந்த வெயிலுக்கு நீங்க வைக்கிற ஐஸ் கூட கூலாதான் இருக்கு என்று சொல்லி அவள் சிரிக்க, என்ன ஐசா, நிஜமா தான் சொல்றேன் என்று அவன் பேசி கொண்டிருக்க, ஊரிலிருந்து சக்தியின் அப்பா அம்மா மற்றும் உறவினர்கள் வந்து கொண்டிருப்பதை பார்த்ததும், சரி அப்பா அம்மா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வராங்க, நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன் என்று போனை வைத்தான் சக்தி. மதியம் நடக்கவிருக்கும் நிகழ்ச்சிக்காக பியூட்டிஷியன் ரம்யாவிற்கு மேக்கப் போட்டு முடித்ததும், அண்ணி நீங்களும் இவங்க கிட்டேயே மேக்கப் போட்டுக்கோங்க என்று ரம்யா சொல்ல, நான் சாயங்காலம் ரிசப்ஷனுக்கு மேக்கப் பண்ணிக்கிறேன், இப்ப எதுக்கு ரம்யா என்றாள் மது. அப்போது சரியாக உள்ளே வந்த கல்யாணியும், இப்பவும் முக்கியமான சடங்கெல்லாம் இருக்குமா, பட்டு புடவை கட்டிக்கோ, யஷ்குட்டியும் பிரபுவும் அப்பா கிட்ட இருக்காங்க, அதனால நீ இப்பவே ரெடி ஆயிடு என்று கல்யாணி சொல்ல, சிம்பிளா பண்ணுங்க என்று முகத்தை கழுவி வந்து பியூட்டிஷியன் முன்னால் உட்கார்ந்தாள் மது. மேக்கப்பை தொடங்கினார் பியூட்டிஷியன். ரோஜாப்பூ வண்ண பட்டு புடவை, தங்க நிற பார்டர், அவளுக்காகவே நெய்ததைப் போல இருந்தது. அவள் அகன்ற விழிகளில் மையிட்டு மஸ்காரா போட்டு முகத்தில் அழகான மேக்கப் செய்து கூந்தலை முன்னெற்றியில் பஃப் செய்து பின்னி சுற்றிலும் மல்லிகை பூசாரத்தை சுற்றினார்கள். காதில் கல் வைத்த ஜிமிக்கி, அதற்கு ஏற்றாற்போல் ரோஜாப்பூ நிறத்தில் கற்கள் வைத்த டாலர் செயின், அதே வண்ணத்தில் கற்கள் பொறித்த வளையல். மேக்கப் முடிந்ததும் தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டாள் மது. வாவ் அண்ணி சூப்பரா இருக்கீங்க, இருங்க நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம் என்று ரம்யா அவள் பக்கத்தில் நின்று போனில் புகைப்படம் எடுக்க மதுவின் அலைபேசி அழைத்தது. மது ரெடி ஆயிட்டியா? இங்க பாமா, சடங்குக்குன்னு மஞ்சள் வெத்தலை பாக்கு எங்க இருக்குன்னு தெரியல, கிடைக்க மாட்டேங்குது என்று கல்யாணி போன் செய்ய, இதோ வந்துட்டேம்மா என்று அவள் மணப்பெண் அறையை விட்டு வெளியில் வர, மது பால் பாட்டில எங்க வச்ச? எஸ் குட்டிக்கு பசிக்குது போல, அப்பா பால் பாட்டில வாங்கிட்டு வர சொன்னாரு என்று அவள் அறையை விட்டு வெளியில் வந்த நேரத்தில் விக்ரமும் அறை வாயிலுக்கு வர, அப்போது பூத்த ரோஜா மலரை போல மலர்ந்திருந்தவளை பார்த்ததும் அவன் விழிகளை இமைக்கவும் மறந்துவிட்டான். அவள் அழகில் அவன் அசந்து போய் நிற்க, என்ன மாமா யஷ் அலறானா? இங்கதான் பாட்டில வச்சேன் என்று அவள் அறைக்கு சென்று பாட்டிலை எடுத்து வர அவளை பார்த்தபடியே பாட்டிலை வாங்கி கொண்டவன் மூச்சை ஆழ்ந்து விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். ஆனாலும் அவன் நுரையீரலுக்குள் வெறும் காற்று மட்டுமே சென்றது. அதில் இருந்த பிராணவாயு மொத்தமும் வற்றி போனதைப் போல மூச்சு முட்டியது அவனுக்கு. அவள் கன்னத்தை வருட துடித்த தன் கைகளை கைவிலங்கிட்டு கட்டுப்படுத்தி கொண்டான். ஓரக்கண்ணால் அவளை மேலிருந்து கீழ் அளந்தவனின் பார்வை இலைமறைவு காயாக தெரிந்து அவள் வளைந்த இடையில் வந்து நிலைத்தது. அவன் மெய்மறந்து நிற்பதை பார்த்தவள், மாமா பார்த்தது போதும் போங்க, யஷ் அழ போறான் என்று சொல்ல தன் கேசத்தை அழுந்த கோதி புன்னகைத்தவன், செம்ம அழகா இருக்கடி என்று யாரும் பார்க்கும் முன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு நகர்ந்தான். அதற்கு பிறகு நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க விக்ரமும் பட்டு வேஷ்டி சட்டைக்கும் மாறியிருந்தான். அந்த பெரிய திருமண மண்டபத்தில் உறவுகள் கூட்டம் கால்வாசி நிரம்பி இருக்க விக்ரமின் விழிகள் மட்டும் அவ்வப்போது அவன் மனைவியை தழுவிச் சென்றது. திருமணத்திற்கு முன் செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிய மணி பத்து ஆகியிருந்தது. அசதியாக உட்கார்ந்திருந்த பாட்டியிடம் வந்த விக்ரம், என்ன பாட்டி என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என கேட்க, என்னன்னு தெரியலப்பா, ஒரே களைப்பா இருக்கு, லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு, ப்ரெஷர் மாத்திரை எடுக்காம வந்துட்டேன், இன்னைக்கு இன்னும் மாத்திரை போடல, அதனாலதான் இருக்குமோ என்னவோ என்று பாட்டி சொல்ல, என்ன பாட்டி எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மாத்திரையை கரெக்டா டைமுக்கு போடணும்னு, சரி இருங்க நான் வீட்டுக்கு போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன் என்று சொன்னவன் எதையோ யோசித்து விட்டு, பாட்டி வீட்டுக்கு போனா டைம் ஆகும், இன்னைக்கும் நாளைக்கும் ரெண்டு நாளைக்கு தானே, ரெண்டு நாள் மாத்திரையை இங்கேயே பக்கத்துல எங்கேயாவது மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அவன் பாட்டியிடம் பேசிக்கொண்டிருக்க அதை கவனித்த மது அவனை தேடி வந்தாள். மாமா நாளைக்கு காலையில பட்டு சேலைக்கு போட வேண்டிய பிளவுஸ் கொஞ்சம் லூஸா இருந்துச்சு, அதான் ஆல்ட்ரேஷனுக்கு டெய்லர் கிட்ட கொடுத்துருக்கேன். கடை இங்கே தான் பக்கத்துல அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, அதான் மண்டபத்துக்கு வந்த பிறகு வாங்கிக்கலான்னு விட்டுட்டேன். பத்து மணிக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நானும் உங்களோடவே வரவா, அப்படியே பிளவுஸையும் வாங்கிட்டு வந்துடலாம் என்று மது கேட்க, சரி அம்மா கிட்ட சொல்லிட்டு வா, போயிட்டு வந்துடலாம் என்று விக்ரமும் மதுவும் கிளம்ப வெளியில் ராகவேந்தரிடம் இருந்த குழந்தை மதுவை பார்த்ததும் அழ ஆரம்பித்து விட, வாடா செல்லம் கார்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமா என்று குழந்தையை மது தூக்கி கொள்ள, அப்பா நான் பாட்டிக்கு ப்ரெஷர் மாத்திரை வாங்க போறேன், அப்படியே மதுவுக்கு டெய்லர் கடையில இருந்து பிளவுஸ் வாங்கணுமா, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு கிளம்ப, அக்கா நானும் வரவா என்று பிரபுவும் அவர்களுடன் ஒட்டி கொண்டான். மது கையில் குழந்தையுடன் விக்ரமிடம் சிரித்து பேசிக்கொண்டே நடக்க தன் காரில் உட்கார்ந்தபடியே அவளை பார்த்து கொண்டிருந்த பசுபதியின் பிளட் பிரஷரோ இரத்த குழாய்கள் வெடிக்கும் அளவுக்கு எக்கு தப்பாக எகிரியது.
இவனா? இவன் கூட எப்படி இவ? பசுபதி கேட்க, சார் உங்களுக்கு அவனை தெரியுமா? அவன் பேரு விக்ரம், அவனை உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சுஜிதா புரியாமல் கேட்க பசுபதியின் முகமோ கோபத்தில் பாறையாய் இறுகி போயிருந்தது. அன்று ஒரு நாள் மருத்துவமனையில் விக்ரமிடம் வாங்கிய அடியை நினைக்கும் போது இப்போதும் அவன் உடல் சிலிர்த்தது. அப்போது சென்னையை விட்டு சென்றவன் மது சென்னையில்தான் இருக்கிறாள் என்ற செய்தி அறிந்ததும் மீண்டும் இப்போதுதான் சென்னைக்கு வந்திருக்கிறான். மது கிடைத்து விட்டாள் என்று அவன் நினைத்து மகிழ்ந்திருந்த வேளையில் அவள் விக்ரமுடன் இருக்கிறாள் என்பது அவனுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவன் கண்கள் அவர்களையே வெறித்து பார்த்திருக்க சிலையாக உட்கார்ந்திருந்தவனை சுஜிதாவின் குரல் நிகழ்விற்கு கொண்டு வந்தது. சார் என்ன உங்க பொண்டாட்டிய பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆயிட்டீங்க போல. பாத்தீங்களா, பக்கத்துல ஸ்மார்ட்டா புருஷன், அழகான குழந்தைன்னு எவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கைய அவ வாழ்ந்துட்டு இருக்கா. சொல்லிய சுஜிதாவின் மனமோ விக்ரம் பக்கத்துல ஜோடியா நான் நடக்க வேண்டியது, ஆனா இவ போறா என்று வெந்து புழுங்கியது. விக்ரமை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருந்த பசுபதியின் கண்களோ தேனை மொய்க்கும் வண்டாய் மதுவின் மேல் தாவியது. அவள் அழகில் மெய் மறந்து உட்கார்ந்திருந்தான் அவன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பூசினா போல உடம்பு, குண்டு கன்னங்கள், அழகிய முகம். பெல்ல பெத்த பிறகு இன்னும் அழகா இருக்கா மனதில் நினைத்து கொண்டான் பசுபதி. ஹலோ சார், அவங்க கார் கிளம்பிடுச்சு, நீங்க என்ன ஷாக் அடிச்ச மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க? இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. அவ புருஷன் அப்படி இப்படின்னு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் அவளை விட்டுட்டு போனாலும் நீங்க அவளை தூக்கிடலாம் என்று சுஜிதா ஐடியா கொடுக்க பசுபதியும் மதுவை அடைந்தே தீர்வது என்ற எண்ணத்தில் தன் காரை கிளப்பினான். சார், என்னோட மீதி பணம் என்று சுஜிதா கேட்க, நான் அவளை தூக்கின அடுத்த நிமிஷமே மீதி பணம் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும் என்று கூறிக்கொண்டே காரை ஓட்டினான் பசுபதி. நான் உன்னை டெய்லர் ஷாப்ல விட்டுட்டு பக்கத்துல மெடிக்கல் ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்து பாட்டிக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன். நீ பிளவுஸ் வாங்கிட்டு இங்கேயே வெயிட் பண்ணு என்று சொல்லி மதுவை டெய்லர் கடையின் முன் இறக்கி விட்டான் விக்ரம். மாமா சீக்கிரம் வந்துடுங்க என்று கூறிவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு இறங்கினாள் மது. பிரபு, நீயும் அக்கா கூடவே இரு, நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் என்று சொல்லி விக்ரம் கிளம்பி செல்ல பசுபதி எதிர்பார்த்த சந்தர்ப்பம் அச்சுக்கட்டாக அமைந்தது. பிரபு, உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா என்று பக்கத்தில் இருந்த ஐஸ்கிரீம் பார்லரில் பிரபுவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாள் மது. அவன் அங்கு இருந்த சேரில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க மது குழந்தையை தூக்கி கொண்டு டெய்லர் கடைக்கு சென்று பிளவுஸை வாங்கி கொண்டாள். அக்கா, நான் சொன்ன மாதிரி கையும் இடுப்பும் டைட் பண்ணிருக்கீங்கல்ல என்று அவள் கேட்க, இப்ப பர்ஃபெக்டா இருக்கும்மா என்றார் அவர். பணத்தை கொடுத்துவிட்டு பிளவுஸை வாங்கி தன் கையில் இருந்த கவரில் போட்டு கொண்டாள் மது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டே பிரபு குழந்தையை பார்த்து கையசைக்க குழந்தையும் அவனை பார்த்து சிரித்தது.
என்னடா செல்லம், நீயும் மாமா மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா? ஐயோ சளி பிடிக்குமே. நீ பெரியவன் ஆனதும் அம்மா உனக்கு நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன், இப்ப வேண்டாம் சரியா என்று அவள் குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்க மின்னல் வேகத்தில் வந்து நின்றது பசுபதியின் கார். சுஜிதா மதுவின் கண்ணில் படாமல் சற்று முன்னதாகவே இறங்கிக் கொள்ள பசுபதி காரில் இருந்து இறங்கி மதுவின் முன்னால் வந்து நின்றான். திடீரென்று பசுபதியை பார்த்ததும் மதுவின் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. அவள் கைகள் அவளையும் அறியாமல் குழந்தையை இறுக்கி பிடித்து கொள்ள, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இங்க வந்து இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெத்திருப்ப. என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடி? கோபமாக பேசினான் பசுபதி. நீங்களா? என்னை விட்டுடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. மதுவின் வாயில் இருந்து திக்கி திணறி வந்து விழுந்தது வார்த்தைகள். பலமாக சிரித்தான் பசுபதி. உன்னை விடுறதுக்காகவா இத்தனை வருஷமா உன்னை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சிருக்கேன். கையில் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்தபடியே மதுவை குரூரமாய் பார்த்தபடியே பேசினான் பசுபதி. மது கண்களில் கண்ணீரோடு அதிர்ந்து போய் நிற்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருந்த பிரபு தன் அக்கா அழுது கொண்டே யாருடனோ பேசுவதை பார்த்ததும், அக்கா யார் கூட பேசுது என்று யோசனையோடு மதுவின் பக்கத்தில் நின்றவன் யார் என பார்க்க அது பசுபதி என்பது பிரபுவிற்கு நன்றாகவே தெரிந்தது. அக்கா ஏற்கனவே இவனால் நிறைய அழுதிருக்கிறாள். ஏன் எதற்கு என்ற காரணங்கள் அவன் வயதிற்கு அப்போது அவ்வளவாக புரியவில்லை. இருந்தாலும் அவன் நல்லவன் இல்லை என்பது மட்டும் அவன் மூளைக்கு புரிந்திருந்தது. தன் கையில் இருந்த ஐஸ்கிரீம் கோனை மொத்தமாய் வாய்க்குள் திணித்து கொண்டு அக்கா என்று அவன் வேகமாக நடந்து வர பசுபதி சிகரெட்டை வாயில் வைத்து புகைத்தபடியே மதுவின் குழந்தையை பிடுங்கிக் கொண்டு அவன் காருக்கு அருகில் சென்றான். மது அவன் பின்னாலேயே ஓடினாள். என் குழந்தை என்னடா பண்ற, என்கிட்ட கொடுத்துடு. என் மாமா வந்தா நீ அவ்வளவுதான். ஏற்கனவே நீ அவர்கிட்ட அடி வாங்கினது மறந்து போச்சா? தன் குழந்தைக்கு ஆபத்து என்றதும் எல்லா தாய்க்கும் வரும் அதே தைரியம் அவளுக்கும் வர பசுபதியிடமிருந்து குழந்தையை பிடுங்க முயற்சித்தாள் மது. இப்போது பசுபதி குழந்தையை காருக்கு அருகில் தூக்கிச் சென்றிருந்தான். இந்தா வச்சுக்கோ என்று குழந்தையை மதுவின் கையில் கொடுத்தவன் அடுத்த நொடி தன் கார் கதவை திறந்து மதுவை குழந்தையோடு சேர்த்து காருக்குள் தள்ளி கார் கதவை மூடினான். வேகமாக ஓடிச் சென்று தன் காரை கிளப்பியிருந்தான். அக்கா என்று பிரபு ஓடி வருவதற்குள் கார் கிளம்பியிருந்தது. கார் காற்றை கிழித்து கொண்டு தூரமாக சென்றிருக்க பிரபு பிரபு என்று மது கத்தும் குரல் காற்றில் கரைந்து காணாமல் போயிருந்தது. பிரபு செய்வதறியாது திகைத்து போய் நின்றிருந்தான். மது தன் போனை எடுத்து விக்ரமை அழைக்க முயல அவள் போனை பிடுங்கிய பசுபதி அதை சுவிட்ச் ஆஃப் செய்து தூக்கி போட்டான். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் குழந்தை மதுவை பார்த்து சிரிக்க தன் குழந்தையை மார்போடு சேர்த்து கண்ணீரோடு அணைத்து கொண்டாள் மது.
காரின் கருப்பு கண்ணாடி முழுவதுமாய் ஏற்றி விடப்பட்டிருக்க அவள் காரில் இருப்பதோ கத்துவதோ யாருக்கும் கேட்கவே இல்லை. விக்ரமோ இங்கு என்ன நடந்தது என்று எதுவும் தெரியாமல் பாட்டிக்கு மாத்திரை, பிரபுவிற்கு சாக்லேட், குழந்தைக்கு பொம்மை என்று வாங்கி காரில் வைத்து காரை கிளப்பி அடுத்த ஐந்து நிமிடத்தில் அவ்விடம் வந்து சேர்ந்தான். விக்ரமை எதிர்பார்த்து நின்ற பிரபு அவன் காரை பார்த்ததும் மாமா என்று அழுது கொண்டே ஓடி வந்தான். பிரபு அப்படி ஓடி வருவதை பார்த்ததும் ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்பது விக்ரமிற்கு புரிய தன் கண்களை சுழற்றி சுற்றும் முற்றும் மதுவை தேடி பார்த்தான். அவன் இதயம் படபடப்பானது. மாமா, அக்கா, அக்காவ என்று பேச்சு பாதி அழுகை பாதியாக வந்தது பிரபுவின் குரல். என்னாச்சு பிரபு, நீ மட்டும் இருக்க, அக்காவும் யஷ்குட்டியும் எங்க போனாங்க? விக்ரமின் கண்கள் அவன் தேவதையை தேடியபடியே இருக்க, மாமா, அந்த பசுபதி வந்து அக்காவை கார்ல இழுத்துட்டு போயிட்டான், யஷ்குட்டியையும் கூட்டிட்டு போயிட்டான். பிரபு சொல்லி முடிப்பதற்குள் விக்ரமின் கண்கள் சிவந்து போனது. பற்களை கொறித்தான். பிரபு, கார் எந்த பக்கம் போச்சு? உனக்கு அவன் வீடு தெரியுமா என விக்ரம் பதட்டமாக கேட்டான். தெரியும் மாமா, கார் இப்படிதான் போச்சு என்று பிரபு கார் சென்ற திசையை கை நீட்டி காட்ட, சரி சீக்கிரமா என்று விக்ரம் ஓடிச் சென்று காரில் ஏறிக்கொள்ள பிரபுவும் காரில் ஏறினான். காரை ஓட்டியபடியே பசுபதியை நினைத்த விக்ரம், டேய் உன்ன என்று கார் ஸ்டேரிங்கை கோபமாக குத்தினான். மது பசுபதியை பற்றி ஏற்கனவே கூறியிருக்கிறாள். அவள் கூறும்போது அவன் ஊரை பற்றியும் சொன்னதாக ஞாபகம். மற்றொரு முறை பிரபுவிடம் பசுபதியின் ஊரை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு மேப்பில் லொகேஷனை போட்டு அந்த ஊரை நோக்கி வேகமாக காரை ஓட்டினான் விக்ரம். மண்டபத்துல எல்லாரும் என்னையும் மதுவையும் தேடுவாங்களே யோசித்தவன் உடனே பரணிக்கு போன் செய்து நடந்த விஷயத்தை சொல்ல பதட்டமாகி போனது பரணிக்கு. இப்போ என்னடா செய்கிறது என்று பரணி கேட்க, நீ இப்போ என்று டெய்லர் கடைக்கு பக்கத்தில் இருந்த ஐஸ்கிரீம் கடையின் அட்ரஸை கொடுத்து, இந்த ஐஸ்கிரீம் கடை சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு பசுபதியை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடு, அப்புறம் சக்தி கிட்ட சொல்லி மண்டபத்துல எல்லா ஏற்பாடுகளையும் பார்த்துக்க சொல்லு. அம்மா அப்பா கேட்டா மதுவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிருக்கோன்னு சொல்லிடு என்றான். என்னடா இது புது குழப்பம், அந்த பசுபதி இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. சிஸ்டருக்கு எதுவும் ஆகாது, நீ தைரியமா இரு என்று பரணி கூற, இன்னைக்கு அவனுக்கு ஏன் கையால் தாண்ட சாவு என்ற விக்ரமின் முகத்தில் அத்தனை ஒரு ரௌத்திரம் தெரிந்தது.
விக்ரம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நானும் அங்க வரேன், எனக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணு என்று பரணி கூற, வேண்டாம் பரணி, நீ மண்டபத்துல இருக்கணும், நானும் இல்லை, நீயும் இங்க வந்துட்டேன்னா எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க. சாயங்காலம் ரிசப்ஷன் டைமுக்குள்ள நான் மதுவையும் குழந்தையும் அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்க வர வேண்டாம். யாராவது கேட்டாங்கன்னா மதுவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன்னு மட்டும் சொல்லி சமாளி என்று விக்ரம் சொல்ல, ரிசப்ஷனுக்கு இன்னும் டைம் நிறைய இருக்குடா, நீ அங்க தனியா போக வேண்டாம், நானும் ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு அங்க வரேன், நீ எனக்கு லொக்கேஷனை மட்டும் அனுப்பு என்று பரணி விடாப்பிடியாக சொல்ல பரணிக்கு லொக்கேஷனை அனுப்பினான் விக்ரம். பசுபதி அவன் பங்களாவை அடைந்தான். அவன் காரின் வேகத்தை பார்த்ததும் ஓடி வந்து வாயில் கதவை திறந்தான் வாட்ச்மேன். பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கினான் பசுபதி. மதுவோ வழி நெடுகிலும் கூச்சலிட்டு கத்தி அழுது சோர்ந்து போயிருந்தாள். குழந்தை அவள் மடியில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. காரை நிறுத்தியதும் அவளிடம் திரும்பினான் பசுபதி. நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கிறப்பவே எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னொருத்தனோட வாழ போயிருப்ப? பசுபதி கேட்க, இது ஒன்னும் நீ கட்டின தாலி இல்ல, என் புருஷன் அந்த அம்மனை சாட்சியா வச்சு என் கழுத்துல கட்டின தாலி. நீ எனக்கு கட்டின தாலி அந்த கடவுளுக்கே பிடிக்கல, அதனாலதானோ என்னவோ தானே கலண்டு விழுந்துடுச்சு, காணாமையும் போயிடுச்சு என்று மது சொல்ல அவளை பிடித்து இழுத்து சென்று ஒரு அறையில் அடைத்தான் பசுபதி. என்று கணீர் குரலில் பைரவியை அழைத்த பசுபதி, அவளுக்கு சாப்பிட ஏதாச்சும் வேணும்னா கேட்டுக்கொடு, இந்த நிமிஷத்துல இருந்து அவ உன்னோட பொறுப்பு, பத்திரமா பாத்துக்கோ. நாளைக்கு அவ கழுத்துல இருக்கிற தாலிய கழட்டிட்டு நான் அவ கழுத்துல தாலி கட்டணும். இந்த விஷயம் ஊருக்குள்ள யாருக்கும் தெரியக்கூடாது. அவ நான் கட்டின தாலிய கழட்டிட்டு வேற தாலி கட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சா எனக்கு தான் அவமானம். புது தாலி வாங்கவும் ஏற்பாடு பண்ணு என்று அவன் சொல்ல, எதுவும் பேசாமல் பைரவி பசுபதியையே பயத்துடன் பார்த்து நிற்க, என்ன மரமாட்ட நிக்கிற, நான் சொல்றது உன் காதுல விழுந்துச்சா இல்லையா என கோபமாக கேட்டான் பசுபதி. அது வந்து மாமா, அவ கையில குழந்தை இருக்கு, வேற ஒருத்தனோட வாழ்ந்துட்டா என்று பைரவி பயந்து பயந்து கூற, அதுக்கு என்ன இப்போ என்று பைரவியின் தோளை பிடித்து கோபமாக உலுக்கினான் பசுபதி. என்ன உனக்கு போட்டியா அவ வந்துருவான்னு பயப்படுறியா? அவ தாண்டி என்னோட அதிர்ஷ்ட தேவதை. அவ என் கூட இருக்கணும், என் பொண்டாட்டியா இருக்கணும். அப்பதான் என்னோட வாழ்க்கை மாறும். அரசியல்ல நான் பெரிய ஆளா வர முடியும். ஜோசியக்காரன் சொன்னதை மறந்துட்டியா என்று பசுபதி வெறி பிடித்தவனை போல கத்த எச்சிலை கூட்டி விழுங்கினாள் பைரவி. மாமா, அப்போ அந்த குழந்தைய என்ன செய்ய என்று அவள் கேட்க, அந்த குழந்தை இங்க இருந்தாதான் அவளும் இங்க இருப்பா. குழந்தைய விட்டுட்டு அவ எங்கேயும் ஓடி போக மாட்டா. கொஞ்ச நாள் ஆனா எல்லாம் சரியாயிடும். அவகிட்ட இருந்து குழந்தைய வாங்கி நீயே வச்சுக்க. அப்பப்ப குழந்தை முகத்தை மட்டும் அவகிட்ட காட்டு. ஏன்னா அவ நான் சொல்றத கேட்காம அடம் பிடிச்சானா இந்த குழந்தைய வச்சுதான் அவளை அடிப்பணிய வைக்க முடியும். குழந்தை பத்திரம், புரியுதா என்று பசுபதி கேட்க சரி என்று தலையாட்டினாள் பைரவி. என்ன புரியுதோ என்னவோ, மண்டே மண்டே ஆட்டுற. போன முறை நடந்த மாதிரி இந்த முறையும் அவ ஓடிட்டானா அப்புறம் உனக்கும் இந்த வீட்டுல இடம் கிடையாது, புரியுதா என்று பசுபதி எச்சரிக்க, நான் கவனமா இருக்கேன் மாமா என்றாள் பைரவி. பைரவியும் பசுபதியும் மது இருந்த அறைக்குள் சென்று தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பிடுங்க, என் குழந்தையை எங்க கொண்டு போறீங்க? ஆக்ரோசமாய் மது பைரவியை இழுத்து பிடிக்க பைரவி மதுவை தள்ளிவிட்டதில் மதுவின் தலை மரோ பீரோவில் ஓரத்தில் பட்டு ரத்தம் கசிந்தது. தலையில் ரத்தம் கசிவதையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் பின்னாலேயே மது ஓடிவர அவளை உள்ளே தள்ளி கதவை தாளிட்டு விட்டு குழந்தையை தூக்கிச் சென்றார்கள். பத்திரமா குழந்தைய பாத்துக்கோ என்று சொல்லிவிட்டு பசுபதி வெளியில் கிளம்பி செல்ல அடுத்த இரண்டே நிமிடத்தில் விக்ரமின் கார் ஹாரன் அந்த பங்களாவில் இருந்தவர்களின் காதை பிளந்தது. பசுபதி வீட்டு காவலாளியோ தன் காதில் கை வைத்து கொண்டான். யாரு சார் நீங்க? எதுக்கு இப்படி ஹாரன் அடிக்கிறீங்க? ஐயாவை பார்க்கணுமா என்று அவன் யதார்த்தமாய் கேட்க, ஆமா, அந்த வெண்ணையதாண்டா தேடி வந்தேன், சும்மா பார்க்க வரல, பொணமா பார்க்க வந்திருக்கேன். விக்ரம் அவன் இவ்வளவு நேரம் கட்டுப்படுத்தி வைத்திருந்த கோபம் மொத்தமாய் வெடிக்க, சார் வீட்டில் இருக்கிறவங்க பர்மிஷன் இல்லாம நான் கதவை திறக்க முடியாது, நீங்க உள்ளேயும் போக முடியாது என்று வாட்ச்மேன் சொல்ல, நீ கதவை திறக்கலைன்னாலும் என் கார் உள்ள போகும், பாக்குறியா என்று அவன் காரை அதி வேகத்தில் செலுத்த வாயில் கதவு ஒரு பக்கம் வளைந்து நின்று கொள்ள புயல் வேகத்தில் சென்ற விக்ரமின் கார் பசுபதி வீட்டு போர்டிகோவில் கிரீச் என்ற ஒளியுடன் நின்றது.